என்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்படுகிறது, எனக்கு பாதுகாப்பு வேண்டும், எனக்கு இப்போது பயமாக இருக்கிறது, என்னை மிரட்டுகிறார்கள், அதுவும் வெளிநாட்டில் இருந்து. இப்படி இலங்கையினுடைய அரசியல்வாதி ஒருவர் பேசிய விஷயம் நேற்றைய தினம் இரவில் இருந்து கொஞ்சம் பரபரப்பாக பார்க்கப்படுகிறது. யார் அந்த அரசியல்வாதி, எந்த நாட்டில் இருந்து இவருக்கு உயிர் அச்சுறுத்தல் வந்தது, என்ன காரணத்திற்காக என்கின்ற பல விஷயங்களை ஆராயும் காணொளி இது. இன்ஃபோ Tamil நேயர்களுக்கு வணக்கம். செல்வம் அடைக்கலநாதன் இலங்கையை பொறுத்த வரைக்கும் எல்லோருக்குமே தெரிந்தவர், Tamil தரப்பை பொறுத்த வரைக்கும் பலராலும் அறியப்பட்டவர், பல விஷயங்களை வெளிப்படையாக ஒரு காலத்தில் பேசியவர், இன்று வரைக்கும் அரசியல் செய்கிறார். அவருக்கு ஆதரவான அல்லது அவரோடு எப்போதுமே ஒரு கூட்டமாக சேர்வதற்கு என்று சொல்லி அல்லது அவருக்கு தங்களுடைய வாக்குகளை கொடுப்பதற்கென்று இங்கே நிறைய தரப்பினர் இருக்கிறார்கள். ரைட், விஷயம் என்ன என்று சொல்லி சொன்னால், செல்வம் அடைக்கலநாதன் நேற்றைய தினம் மாலை பொழுதில் ஒரு புகார் ஒன்றை அளித்திருக்கிறார். இலங்கையினுடைய பாதுகாப்பு தரப்புக்கு அல்லது போலீஸ் நிலையத்தில் புகார் ஒன்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எப்படி என்றால், கனடாவில் இருக்கிற ஒரு நபர் தொலைபேசி மூலமாக எனக்கு அழைப்பெடுத்து என்னை மிரட்டுகிறார். மிரட்டுவது மட்டும் கிடையாது, என்னுடைய உயிருக்கு கொலை அச்சுறுத்தல் விடுக்கிறார். என்னை கொலை செய்வேன் என்று சொல்லி அவர் பல்வேறுபட்ட விஷயங்களை தொலைபேசி வழியாக பேசினார். இவ்வளவு காலமும் எனக்கு பல மிரட்டல்கள், பல விஷயங்கள் வந்து நடந்திருக்கிறது. ஆனால் நான் இவ்வளவு தூரத்திற்கு அதை கொண்டு வந்தது கிடையாது. இப்போது இந்த புகாரை நான் தெரிவிக்கிறேன் அல்லது பதிவு செய்கிறேன். என்னுடைய உயிருக்கு ஏதேனும் சிக்கல்கள் நேர்ந்தால் இந்த சம்பந்தப்பட்ட நபரும் அவரோடு சேர்ந்து இயங்குகின்றவர்களுமே காரணம் என்பதை தெரிவிக்கிறேன் என்று சொல்லி செல்வம் அடைக்கலநாதன் நேற்றைய தினம் பதிவு செய்த இந்த வழக்கு அல்லது இந்த புகாரானது இப்போது ஊடகங்களால் பேசப்படுகிறது, ஆராயப்படுகிறது. இந்த விஷயம் இப்படியே நிற்கும் போது இன்னும் ஒரு கதையையும் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்வது பொருத்தமாக இருக்கும். காரணம், செல்வம் அடைக்கலநாதனுக்கு இந்த மாதிரியான ஒரு மிரட்டல் விடுக்கப்படுகின்ற அளவுக்கு என்ன செய்தார் என்கிற கேள்வியும் உங்களுக்கு வருவது நியாயமானது. கடந்த 2 வாரங்களாக சமூக வலைதளங்களில் பின்தொடர்கின்றவர்களுக்கு நிறைய பேருக்கு தெரிய வாய்ப்பு இருக்கிறது. ஒரு தற்கொலை நீர்கொழும்பு பகுதியில் இடம்பெற்றது. அந்த தற்கொலைக்கு பிற்பாடு அல்லது அதனுடைய பின்னணியில் செல்வம் அடைக்கலநாதனுடைய பெயர் அடிபடுகிறது. இது ஒரு காரணமாக இப்போது பார்க்கப்படுகிறது. அதாவது என்ன தற்கொலை என்றால், நீர்கொழும்பில் ஒருவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். அவர், அவருடைய மனைவி செல்வம் அடைக்கலநாதன் என்கின்ற அந்த 3 பேருக்கும் இடையில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் அல்லது இடம்பெற்ற ஒரு உரையாடல் அல்லது இடம்பெற்ற ஒரு நிகழ்வு தொடர்பான விஷயங்களில் செல்வத்தினுடைய பெயர் பிரதிவாதியாக குறிப்பிடப்படுகிறது. அந்த ஆடியோ ஆதாரங்கள் சமூக வலைதளங்களில், யூடியூப்களில் பல விஷயங்களில் இப்போது பகிரப்பட்டு வருகிறது. என்ன என்றால், தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட நீர்கொழும்பை சேர்ந்த நபருடைய மனைவியை பாலியல் லஞ்சம் கோரினார் அல்லது பாலியல் ரீதியாக பயன்படுத்த முனைந்தார் செல்வம் அடைக்கலநாதன் என்கின்ற விதத்தில் அந்த பிரச்சனை வந்து போய்கொண்டிருக்கிறது. இன்னும் அது அரச தரப்பால் அபிஷியலாக ஹேண்டில் பண்ணப்படவில்லை அல்லது அது வந்து இன்னும் எடுக்கப்படவில்லை. ஆனால் சமூக வலைதளங்களில் இந்த பிரச்சனை தொடர்பான அந்த ஆடியோ ஆதாரம் அல்லது அந்த பேசிய ஸ்கிரீன்ஷாட், இவர் பேசியது அவர்கள் பேசியது என்று சொல்லி எல்லாமே பயங்கரமாக பேசப்படுகிறது. வெளிநாடுகளில் இருக்கிற பல யூடியூபர்ஸ் இது தொடர்பாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். மன்னாரை சேர்ந்த ஒரு யூடியூபரும் இப்போது வழக்கு ஒன்றுக்குள் சிக்கியிருக்கிறார். அவர் நகர சபை பிதா.
அவர் வந்து அந்த யூடியூபர் மன்னாரில் இருக்கிறவருக்கு எதிராக வழக்கு ஒன்றையும் தாக்கல் செய்திருக்கிறார். இப்படி போய்கொண்டிருக்கும் நேரத்தில் செல்வம் அடைக்கலநாதன் இதில் குற்றவாளியா அல்லது இதில் சம்பந்தப்பட்டிருக்கிறார்களா என்கிற விதத்தில் பல்வேறுபட்டவர்களும் ஆராய்ந்து கொண்டிருக்கும் நேரத்தில் இந்த ஒரு பிரச்சனை தொடர்பான மிரட்டலாகவே அந்த பிரச்சனை பார்க்கப்படுகிறது இப்போது பலராலும். எனவே செல்வம் அடைக்கலநாதன் தொடர்பாக யாரும் வாய் திறக்கிறார்கள் இல்லை. அவர் தண்டித்து விடுவார் அல்லது அவருடைய ஆட்கள் ஏதாவது செய்து விடுவார்கள், இதனால் குற்றம் மூடி மறைக்கப்படுகிறது, பிரதான ஊடகங்கள் எல்லாம் இதை பேசவில்லை என்று சொல்லி பல்வேறுபட்ட விமர்சனங்கள் இந்த பிரச்சனை தொடர்பாக பேசப்படும் நேரத்தில் நேற்றைய தினம் செல்வம் அடைக்கலநாதன் பதிவு செய்த இந்த புகாரானது இதோடு தொடர்பு படுத்தி பார்க்கப்படுகிறது. உண்மை எது என்ன என்பது தொடர்பாக இனி வருகின்ற நாட்களில் நிச்சயமாக இது வெளியே தெரிய வரும். ஏனென்றால் இந்த பிரச்சனை தொடர்பாக பல பேரும் பேசுவதற்கான விஷயங்களை கையில் எடுத்திருக்கிறார்கள், பேச தொடங்கி இருக்கிறார்கள். செல்வம் அடைக்கலநாதனுக்கு நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்துகின்ற முயற்சியா அல்லது உண்மையிலேயே சம்பந்தப்பட்டாரா என்பது தொடர்பான விஷயங்கள் இனி வருகின்ற காலப்பகுதிகளில் வருகின்ற போது அதையும் நாங்கள் உங்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம். இந்த காணொலியின் பிரதானமான நோக்கம் செல்வம் அடைக்கலநாதனுக்கு உயர் அச்சுறுத்தல் வந்திருக்கிறது என்று சொல்லி ஒரு வழக்கு பதியப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான விஷயங்களை உங்களுக்கு குறிப்பிட்டிருக்கிறோம். அந்த நீர்கொழும்பு தற்கொலைக்கு பின்னாலும் இவருடைய பெயர் அடிபடுகிறது. இது தொடர்பாக எதிர்வருகின்ற காலத்தில் பல விஷயங்கள் வந்து வெளிக்கொணரப்படும் என்று சொல்லியும் எதிர்பார்க்கப்படுகிறது.